பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா வஸல்லம். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அனைத்து நோய்க்கும் எளிமையான முறையிலே நாம் குரானை கொண்டு ஃபாத்திஹாவை கொண்டு எவ்வாறு சிகிச்சை செய்வது. இது ஒவ்வொருவரும் இதனை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்தில் இது அவசியம் உபயோகப்படுத்தணும். ஏன்னா எல்லா நோய்க்கும் குரானிலே ஷிஃபா இருக்குங்களா சொல்லியிருந்தான். நுனஸ்ஸிலு மினல் குர்ஆனி மா ஹுவ ஷிஃபா வ ரஹ்ம. குரானிலே நோய்க்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ரஹ்மத் என்று சொன்னால் பிரச்சனை இருக்கிற இடத்துல அல்லாஹ் ரஹ்மத் அருள் வந்ததுன்னு சொன்னால் பிரச்சனை தீர்ந்துடும். நோய் உள்ள இடத்துல நோயை தீர்க்கக்கூடிய அந்த ஷிஃபா குணமாக்கக்கூடிய மருந்து வந்துருச்சுன்னா நோய் தீர்ந்துடும். ஆகவே ரெண்டுமே குரானில் இருப்பதாக சொல்லியிருக்கின்றான். அனுபவபூர்வமான ஒரு சிறந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அடிக்கடி பயன்படுத்துங்க. எந்த நோயாக இருந்தாலும் சரிதான், தீராத நோயாய் நோய் தீரவில்லை கவலைப்படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால், டெய்லி 11 தடவை சலவாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 தடவை, அல்ஹம்து சூரா 21 தடவை 21 டைம்ஸ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் 11 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் 11 தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ், இந்த துவா ரொம்ப அவசியம். எப்போ ஓதினாலும் யா அல்லாஹ், நான் ஓதிய சலவாத் குர்ஆன் திக்ருடைய பரக்கத்தைகளை கொண்டும் அதிலே நீ மறைத்து வைத்திருக்கக்கூடிய ரகசியங்களை கொண்டும் இந்த நோய்க்கு நீ ஷிஃபா தருவாயாக, குணமளிப்பாயாக, இந்த நோயை குணமாக்குவாயாக அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் ஊதி அதை உங்களுக்கு தான் நீங்கள் குடிங்க, இல்லை யாருக்காக தான் கொடுத்துட்டு வாங்க. இதை டெய்லி செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப சிறப்பு. காலை மாலை செய்வது. தண்ணியில் ஊதி குடிச்சு வந்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் இது நிச்சயமாக அது அல்லாஹ்வுடைய கிருபைக்குன்னு சரியாயிரும். கணித்துக்குறையிலே அல்லாஹ்விடமிருந்து நாம் உதவியை பெறணும்னு சொன்னால் ஒரே ஒரு நிபந்தனை இருக்கிறது, அதை நீங்கள் பின்பற்ற வேண்டும். என்ன நிபந்தனை தெரியுமா? அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொன்னாங்களோ அதை நம்முடைய வாழ்க்கை நடக்க வேண்டும். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ரொம்ப சிம்பிள்.
ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் கட்டுப்பட்டார்களோ அவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்து விட்டார் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் என்ன சொன்னானோ, அல்லாஹ் ரசூல் எப்படி காட்டியிருந்தார்களோ அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். எல்லாத்துலேயுமே பார்த்துக்குங்க. 5 நேரம் கட்டாயம் தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுதுட்டு முயற்சி பண்ணுங்க, தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபீன் இதை தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் நன்மையை தரக்கூடிய விஷயங்கள். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் மட்டும் அமல் செஞ்சால் பத்தாது, உங்கள் குடும்பத்திலேயே என்ன செய்யுங்க, தோலை ஏவுங்க, கண்காணிங்க, உற்றார் உறவினருக்கு இதை எத்தி வைங்க. நான் எப்படி போய் ஒரு வீட்டில் சொல்ல முடியும் அப்படின்னு நினைக்க வேணாம். இப்போ இந்த வீடியோ இருக்குது, இந்த வீடியோ அனுப்புனாவே எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணாவே இதில் நான் நம்ம சொல்லியிருக்கின்றோம், அவருடைய நோய் குணமாகக்கூடிய விஷயம் சொல்லியாச்சு, அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டிய விஷயம் சொல்லியாச்சு. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், தீமையான விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றாவது திருடுறது, பொய் சொல்கிறது, மற்றவங்களை புறம் பேசுகிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, கொலை, தற்கொலை, இந்த மாதிரி விஷயங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நம்முடைய நன்மையை அழித்து விடக்கூடியது. இப்போ நன்மையை செய்யணும், தீமையை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். கணவன், மனைவி, பிள்ளை, பெற்றோர், உற்றார் உணர்வுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வர வேண்டும். இதெல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். இது அது மாத்திரம் இல்லாமல் இதை நீங்கள் என்ன செய்யணும், மற்றவங்களை எத்தி வைக்கணும். நபி சொன்னாங்க, நீங்கள் நன்மை ஏவி கொண்டிருங்கள், தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அப்போது நீங்கள் துவா செய்வீங்க, அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். நான் மட்டும் செய்தால் பத்தாது, நம்ம மற்றவங்களை எத்தி வைக்க வேண்டும். நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும். அதுதான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த வீடியோவை ஷேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்கிறோம், அந்த விஷயங்கள் அவங்களுக்கு போயிடுது. அப்போ நீங்களும் அமல் செய்கிறீங்க, நன்மை ஏவி தீமை தடுக்கிறீங்க. நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்காக வேண்டி துவா செய்யும் பொழுது அந்த துவா அல்லாஹ் கபூல் செய்கின்றான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, ரொம்ப எளிமையான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையை பின்பற்றுங்கள். நம்மளால் பல பேருக்கு வழிகாட்டுவதற்கு காரணமாக நீங்கள் அமையுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் எங்களையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.